கூகுள் மேப் நம்பி வந்து எங்களை பயங்கரமா செஞ்சு விட்டுருச்சுப்பா. நண்பர்களே, welcome back. Chennai to Cochin டிராவலிங்ல இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா கொச்சின்ல அன்லோடு பண்ணிட்டு அடுத்த லோடுக்கு போயிட்டு இருக்கிறோம். எங்கன்னா பொள்ளாச்சி போயிட்டு இருக்கிறோம். கரெக்டாக 170 கிலோமீட்டர் இங்க இருந்து. போன வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஹார்பர்ல அன்லோட் பண்ணிட்டு அடுத்த லோடு இப்போ போயிட்டு இருக்கிறோம். போன வீடியோ பார்க்கல, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு பாருங்க. இந்த வீடியோல வந்து பொள்ளாச்சி, கொச்சின்ல இருந்து பொள்ளாச்சி போறோம். என்ன லோடுன்னு கேட்டீங்கன்னா தேங்காய் லோடுக்கு போறோம். அது என்ன ஏதுன்னா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மச்சா சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
பண்ணிருங்க. நாங்க லோடு இறக்கிட்டு கிளம்பும் போதே அவர் சூப்பர்வைசர் என்ன சொன்னாரு பார்க்கலாம் இருங்க. இப்போ இது வரைக்கும் நார்மலா இருந்துச்சு. ஆனால் வரும்போது எம்டியா இருந்துச்சு. நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 12:30 மணிக்கு வந்தோமா. இப்போதான் வியூவே நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நான் வரும்போது அவ்வளவா காட்டலையா. சரி இப்போ உங்களுக்கு போகும்போது பகல தெளிவா காட்டுறேன். நாங்கள் கரெக்டா எந்த ரோட்ல போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா மேல மெட்ரோ பிரிட்ஜு. இது பார்க்கும்போது இவன் என்ன அஜித், டே இது பாக்குறதுக்கு ஹைதராபாத் மாதிரியே இருக்குடா.
ஆமா, நேற்று நைட்டு தூங்கி எழுந்தேன். லேசா மழை வேற பெய்யுதா, நான் காட்டுறேன் போற ஒரு ஸ்டேஷனை. அதே மாதிரி ஒரு இடத்துல தான் நாங்கள் லாஸ்ட் டைம் போனப்ப ஹைதராபாத்ல வண்டி போட்டு தூங்கிட்டு காலைல வந்து கதை சொல்றாங்க. இதே மாதிரி இங்கே நான் எப்படி தூங்கி எழுந்தப்ப நான் என்ன ஃபீல் பண்ணணும், அதே தான் அங்கேயும் ஃபீல் பண்ணேன். அந்த ஃபீல் தான் எனக்கு இங்கேயும் வந்தது.
ஏய் இன்னும் ஹைதராபாத்ல இருக்கவடா,
நான் எப்படா ஹைதராபாத் வந்தோம், எப்படிடா
அத மாதிரி ஆயிருச்சு. இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சென்னையில கூட மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. ஆனா அங்க வந்து பகல்ல மட்டும், ஏன்னா பகல்ல மட்டும் தான் அங்க இருக்கும். ஆனா இங்க வந்து நைட்லயும்
அப்படின்னா நைட் வரைக்கும் இருக்கும். 24 ஹவர்ஸ்.
இங்க 24 ஹவர்ஸ் ஆகுது. எப்படி சொல்றோம்னா, நைட் நாங்க ஒரு 2 மணிக்கு சாப்பிட்றதுக்காக போனோம். நைட்டு மெட்ரோ வண்டி போச்சு, பார்த்தோம். சரி ஓகே 24 மணி நேரம் இருக்கும் போல மெட்ரோ. நீங்க யாராவது கொச்சின் கேரளா வரைக்கும்னா நைட்ல மெட்ரோ இருக்குமான்னு சந்தேகப்பட்டுனா கண்டிப்பா இருக்குது. இது எந்த ஒரு மெட்ரோனா அம்பத்துக்காவு. என்னது அம்பட்டுக்காவா? என்னடா ஊர் பேரு?
காவா அம்பட்டுக்காவா நானு காவால அந்த
அம்பட்டுக்காவு அப்படின்னு ஒரு ஊரு. அது காவாலையா மச்சான், தலைவர் படத்துக்கு போகணும்டா.
முதல்ல நம்ம பொள்ளாச்சி போனோம்டா இந்த மேட்ருக்கு.
பாயிண்ட் அதான் தொழில பார்ப்போம், அதுக்கப்புறமா அதை பார்ப்போம். ஓகே, அந்தாட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்றேன். கேரளா வண்டி பிரீமியமே பிரீமியம் தான்ப்பா. பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு.
வரையா
காய்ஸ், சின்ன வண்டி ஓட்டுறீங்கன்னா கொச்சின்ல லோடு இருக்குன்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க எத்தனை வண்டி நிக்குதுன்ட்டு. நாங்களே நல்ல வேளை பொள்ளாச்சி போறோம் தேங்காய்க்கு. இங்கே லோடு கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா நான் ஒரு வாரத்துக்கு இங்கே தான் உட்காந்துக்கணும்.
இல்ல இருக்கு, ஆக்சுவலா லோடு இருக்கு. என்னன்னா இவங்களுக்குள்ளேயே ரேட்டெல்லாம் குறைச்சி விட்டுறேன். நாங்கள் ஃபஸ்ட்டு பேசின இடத்துல 7500 ரூபா லோடு, ரெண்டாவது பேசின இடத்துல 6300 ரூபா.
ஓஹோ. ஆ ஆ
ஃபஸ்ட்டு பேசின இடத்துல செலவு கமிஷன் எதுவும் கிடையாது.
ஆ
அப்போ நம்மளுக்கு ரவுண்டாக அந்த அமௌண்ட் வந்துடும்.
ஆ
ரெண்டாவது பேசின இடத்துல செலவு கமிஷன் அதில் ஒரு 1500 ரூபா போயிடுது.
ஆ
போயிடுச்சுன்னா மிச்சம் எவ்வளோ? 5000 4000 சில்லற தான் இருக்கும்.
ஆ ஆ
4000 ரூபா இருக்கும்னு வச்சுக்கேன். 4000த்துல டீசல் ஒரு 3 ரூபா போயிடும், டோல்கேட்டு.
ஆ
அது வேஸ்ட்டு தான் அது.
சரி சரி.
ஆனால் அந்த லோடு வேணாம். நான் அப்போ கூட நாளைக்கு ஏற்றுறான், சண்டே இறக்குவாங்கன்றது டவுட்டு தான்.
ஆ ஆ
அப்புறம் மண்டே தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். டேரெக்டாக நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம்.
இது மண்டே இல்லடா, மச்சான்டேடா. சங்க பாருங்க, நாய் காதல்.
ஏய் டைட்டில் திருடாதடா,
அது என்ன டைட்டில்னே தெரியல.
நான் வச்ச டைட்டில் தான் நாய் காதல். நீ எப்படா திருடலாம்? இங்கே போகிற தமன்னா மீன் பிடிச்சி நிற்கிது.
12 ரீல் 14 ரீல். நம்ம நண்பர் வண்டி தான். எண்ணம் போல் வாழ்க்கை. என் மச்சானுக்கு எண்ணமே இல்லை, எங்க வாழ்க்கை
என்ன ஏன்னா சேர்க்கை சரியில்லைங்க, அப்படிதான் இருக்கும்.
உடனே என்ன எடுத்துருவா. நண்பர்களே, மணி வந்து 4 மணி 4:30 மணி ஆகுது. இன்னும் நம்மளுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா 135.
ஏய் அலிபாபா 42 சொல்றான், 41 சொல்றான்
என்னது?
அலிபாபா. லெஃப்ட்ல போய்
அலிபாபா 41 டிஷ்ஷஸ். அலிபாபா 41 டிசீஸ் ஆமா. ஃபுட்டு அந்த மாதிரி இருக்காமா.
டிசீஸ்னா நோய் தானே. டேய் டிஷஸ் அட படுபாவி,
டிஷ்ஷஸ். டேய் உர்ரா ஏன்டி, நானும் அந்த அளவுக்கு படிச்சிருக்க. நீ படிச்சிருக்கடா டிகிரி. நீ படிச்ச படிப்புல டிகிரிடா, நான் குடிக்கிற காப்பில டிகிரிடா.
அடிச்சு விடுறா.
நீங்க வந்து போன vlog, போன நம்ம ஒரிசா போயிட்டு இருந்தோம்ல, அந்த வீடியோவுக்கு இந்த வீடியோக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். நிறைய ஒரு ஜாலியா ஒரு ஹாப்பியா வீடியோ போட்டிருப்போம். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மச்சான் தான்.
சேர்க்கை சரியில்லைங்க.
டேய் அதுக்கு இல்லடா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கூட கூட ஓட்டுற டிரைவர் வந்து நமக்கு கரெக்டா கம்ஃபர்டபுளா இருந்தாதான் நம்மளால வந்து வீடியோ எடுக்க முடியும். அவுட்புட் உங்களுக்கு நல்லா பார்க்கும்போது பீஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கும் பாக்குறதுக்கு எனக்கும் எடுக்கிறதுக்கு. கூட வர டிரைவருங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் அவங்கன்னு சொல்லல, அது நான் பொதுவா சொல்றேன். நமக்கு கூட வர டிரைவருங்க நமக்கு சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால சரியா வீடியோ எடுக்க முடியாது. அந்த வீடியோ மேல ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோ வந்து நம்ம நிறைய பேசணும்னு நினைப்போம்.
ஏய் மச்சான் நேரா தானே? நேரா தானே?
நேரா நேரா தான், ஒரே ரோடு தான். நம்ம வந்து வீடியோஸ் நிறைய பேசணும்னு நினைப்போம். பக்கத்துல இருக்கிறவங்க குரங்காட்டு குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவன் என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறான் பைத்தியக்காரனாட்டம் அப்படின்னும் போது, சரி வேண்டாம் பேச வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம நான் 4 விஷயம் பேசுறது 2 விஷயத்துல கட் பண்ணிடுவோம். அப்ப அந்த பேலன்ஸ் நம்ம பேசாத போது உங்களுக்கு அதை பாக்குறதுக்கு போர் அடிச்சிரும். இப்ப கூட பாருங்க, கார்ல இருக்கிறவங்கள என்னவே எட்டி பாக்குறாங்க.
இப்ப மட்டும் உங்களுக்கு போரே அடிக்காது பாருங்க. இல்ல இப்ப மட்டும் உங்களுக்கு போரே அடிக்காது இல்ல?
அதுக்கு இல்ல மச்சான், முன்னாடி போறேன்னா அப்படித்தானே அவங்க பண்றதே சரியில்லை. நம்ம வீடியோ என்னால எடுக்கவே முடியல சரியா. இப்ப இந்த பாரு, போன வீடியோ இந்த வீடியோ எல்லாம் பாரு, நல்லா இருக்கும். நம்ம எனக்கே ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கு, ஒரு ஹாப்பினஸா இருக்கு. ஏன்னா வீடியோ குவாலிட்டி சரி, நம்ம வீடியோ எடுக்கிறது சரி, ஒரு ஹாப்பியா ஜாலியா எடுக்கிறோம். சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் நாள்ல ஒரு 6 மாசம் தான் நண்பர்களே, அதுக்கப்புறம் சிங்கிளா மாத்திருவோம். நம்ம சிங்கிளா வீடியோ போட்டு இன்னும் இதோட அட்வென்ச்சரா காட்டுறேன். நம்ம ராஜஸ்தான் சிங்கிளா போறேன்னு போட்டிருந்தோம் பாத்தீங்களா, அந்த வீடியோ.
அதே மாதிரி இன்னொரு உருட்டு உருட்டுவான்.
ஏய் அது உருட்டுதான் இருந்தாலும் அது தானே. எத்தனை பேர் என்ன நீலாம் டிரைவராடா, நீலாம் ஒரு டிரைவரா, உனக்கு வண்டி பத்தி என்ன தெரியும் அப்படிலாம் என்னை திட்டுறவங்களுக்கு அந்த மாதிரி போட்டாச்சுங்களே, அவங்களுக்கு ஒரு ஒரு மூஞ்சி ஒரு என்ன சொல்றது ஒரு மாதிரி இதா இருக்கும்ல, அதுக்குதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனா அந்த வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கப்பா, அது ரொம்ப நன்றி. 70K மச்சான் இது வரைக்கும். கேரளால கார் கலெக்ஷன்லாம் நல்லா இருக்கும். ரொம்ப ஒரு வண்டி மாதிரி ரொம்ப ஓல்டாவோ அந்த மாதிரிலாம் இருக்காது. இங்க வந்து செகண்ட் ஹேண்ட் கார் விற்கிறாங்கல்ல, அங்கேயே பாத்தீங்கன்னா கார் அப்படியே புது ஷோரூம்ல எப்படி நிக்குதோ அந்த அளவுக்கு பளபளன்னு நிற்கும். நான் அங்க ஒண்ணு பார்த்தேன், நான் வர வழியில ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நம்ம எந்த ஊர்ல இருக்கோம்னா அங்கமாலி. இந்த வண்டிக்காரர் தான் சும்மா நெருப்பா ஓட்டுறாரு நம்ம கூட போட்டி போட்டு.
நெருப்பு பறக்க போது பாரு இப்ப டேங்கரோட.
இந்த மாதிரி நம்மளை சொல்லிட்டு அவரு போறாரு, இல்ல அநியாயம்.
நீ என்ன புலியா? ஐயோ இவர் போக மாட்டேன்.
நீங்கள் அந்த தற்சமயம் நீங்க கைபேசியை பார்த்தவுடன் ஏந்தி விட்டீர்களோ? என்னடா அது ஆச்சரியம், நமது தொலைபேசியை யாரு
சாத்தானுக்குள்ள சாத்தானில தமிழ்லயே பேசிட்டே இருக்காத.
இல்ல தூக்கத்துல எதிர்ச்சவளே நினைச்சிருப்பேன், யாரும் அது நம்ம செல்ல சார்ஜர் போட்டிருக்கா, தூக்கத்துல நம்மளே போட்டோமோ இல்லையே, அந்த அளவுக்கு நமக்கு அறிவு இல்லையே அப்படின்னு நினைச்சியோ. காய்ஸ் நம்ம இப்ப திருச்சூர் வந்தாச்சு. என்ன ஒரு பிளான்னா, சாரி பிளான்ன்ற மாதிரி என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கூட இன்னொருத்தர் வந்தாரு பாத்தீங்களா, நம்ம நண்பரு. அவருக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்துட்டாரு. அதாவது நம்ம ஏதோ ஒரு ஊர் பேர் மறந்துட்டேன் சாரி. அந்த ஊர்ல நாங்க வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட கொச்சின் தாண்டிட்டோம், கொச்சின் தாண்டி வந்துட்டு இருக்கோம்.
அங்கம்பள்ளி அங்கம்பள்ளியா
அதுக்கப்புறமா அங்கம்பள்ளி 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 ஒரு ஊரு, அங்க வந்துட்டோம். வந்துட்டு இருக்கோம். திடீர்னு அந்த வண்டி ஓனர் ஃபோன் பண்ணி, எங்க லோடு இருக்குங்க கொச்சின்ல ஏத்துங்க அப்படின்னு இருக்காரு. இப்படி இறக்கிட்டு வர வரைக்குமே லோடு இல்ல, வந்துருங்க, எம்டி வந்துருங்க, எம்டி வந்துருங்கன்னே சொல்லியிருக்காங்க. திடீர்னு இவர் இங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் லோடு இல்லைன்னு இவரே மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. ஏங்க லோடு இல்லைன்னு சொன்னீங்க, திடீர்னு இல்லைங்க ஊர்ல வேலை இருக்குங்க, நான் நைட்டு போயே ஆகணும், அதனால லோடு ஏத்த மாட்டேங்கன்னு சொல்லி அவ்வளவு தூரம் பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்க கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி லோடு இருக்குங்க போறீங்களா அப்படின்ட்டு. சொல்லுங்க கண்டிப்பா போறோம் அப்படின்னு கேட்டோம். என்ன லோடு என்னதுன்னு கேட்டோம். இருங்க கேட்டு கூப்பிடுறேன் அப்படின்னாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு கூப்பிடவே இல்லை. அப்புறம் நானே ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னன்னாச்சு லோடு சொன்னீங்களே அப்படின்னு. இல்லைங்க அது வந்து பிக்கப்புக்கான லோடு தான், 2 டன் லோடு தானாமா, பிக்கப்புக்கான தானாமா, அதனால வண்டி வேணான்ட்டாங்க, நானும் உங்க பின்னாலே தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்க பாருங்க என்னென்ன நடக்குதுட்டு. லாரி தொழில் இப்படிதாங்க, நம்ம ஒண்ணு நினைப்போம், ஆனா அப்படியே வேற ஒண்ணு நடக்கும். நாளைக்கு அல்ல, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. நம்ம மச்சான் வந்து ஏற்கனவே போயிருக்கான். என் மச்சான் ஹைதராபாத் எப்படி இருக்குது இதுல போகும்போது?
எப்படின்னா அப்படி நேரா இருக்கு. சரி
நேரா இருக்கா? அதாவது இதுக்கு முன்னால நான் ஒரு சுவை பண்ணேன், இப்ப அவரு ஒரு சுவை பண்றாரு. ஏடா டேய் நல்லா பாரு, நீ தான் பாஸ் பண்ண. ஏய் தமிழ்ல போடுறாங்கடா. ஆமாடாடி, நான் எந்த டூர்லயும் இந்த மாதிரி பார்த்தது இல்லை. அங்க பாருங்களேன், தமிழ்ல போட்டிருக்காங்க. அது எனக்கு ஞாபகமே இல்லடா.
வண்டியா?
தெரியல பாரு, தூக்கத்துல இருக்குது ஓட்டி இருக்கிறேன்னா நானு.
டேய் பைத்தியமே,
நீயும் தூங்கிட்ட, நானும். டேய் பார்த்து ஓட்டுன்னியே, தூங்காம ஓட்டுன்னு சொன்னியடா.
பார்த்து ஓட்டினா கண்ணை தூங்க ஓட்டலாம்டா, நீ அப்புறம் தூங்கின்னு ஓட்டுற.
பார்த்துல தெளிவு வேணும்டா. ஓட்டுன நான் பார்த்துக்கிட்டே ஓட்டினேன். ஆனா நடுவில் டோல் வந்துச்சா பூத்து வச்சாலாம் எனக்கு தெரியல. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம டனல் இருக்குல்ல, டனல் தாண்டவனே சிப்ஸ் கடை இருக்கும் பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த சிப்ஸ் கடையாண்டே இருக்கும். வாங்கிட்டு சிப்ஸ் வாங்க வந்து என்ன மீன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் சிப்ஸ் வாங்க தான் வந்தோம். அப்படி இல்லை, டீ குடிச்சிட்டு அப்படியே சிப்ஸ் வாங்கிட்டு போகலாம். நம்ம ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு வந்து சிப்ஸ் வேணும்னு முன்னாலே ஆர்டர் பண்ணிட்டாங்க. சரி அதனால ஏன்டா போகும்போதே அவன் என்னன்னா, மச்சான் என் ஒய்ஃபுக்கு வாங்குண்டா அப்படின்னா, சரி வர வழியில எங்கேயும் இல்லை, சரி அதனால தான் இங்கே போகும்போது இந்த கடை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ப்ரோ இந்த கடை நல்லா இருக்கும் தானே? ஏன் நல்லா இருக்காதா? இங்கே நான் வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கும். உங்க கடை தனியா? சரி சரி சரி, எங்கே வாங்கலாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா கடையிலையும் ஒன்று தான், எல்லாம் தேங்காய் எண்ணெயில தான் போடுறாங்க. இங்கே வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா எல்லாருக்கும் சொல்கிறது தான். சரி நம்ம போய் போகுது. நம்ம மச்சான் என்ன பண்றான்னா, மச்சான் அந்த வண்டியில வரா. அப்புறம் யாரா நீ போன் பிடிக்கிறா அப்படி கேட்டீங்களா?
நான் அப்படிங்க
டேய் ஒரு சொல்றதுக்குள்ள என்ன உனக்கு அவசரம்?
அப்படிலாம் விட முடியாது உன்னை, அப்படிலாம் ஒண்ணு விடுறது, அப்படிலாம் விட முடியாது.
ஆமா அப்படிலாம் விட முடியாது. நான் ஒரு சர்ப்ரைஸா சொல்ல நினைச்சேன், அதுக்குள்ள அப்படி போலாட்டேன்.
அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சேனலோட
சரி ரைட்டு. அதவே சொல்லாரா,
அந்த 80,000 நான் தட்டுவேன்.
தட்டிரு, அடுக்கி வச்சிடுறா.
இதோ இப்ப தட்டுறேன்.
80,000 காயின் அடுக்கி வச்சிட, தட்டி விட்டுரு
நம்ம சேனலே வீடியோ வரும். நான் ஃப்ரைடே ஃப்ரைடே மட்டும் தான் போடுவோம். மறக்காம பாருங்க.
மச்சான்.
எப்படி இருக்குன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லிடுங்க.
இல்ல இல்ல அது இல்ல, நீ சொல்றத கேளுடா. மைக் இங்க இருக்குது, நீ அங்க பேசுற, வாய்ஸ் எப்படி கேட்கும்?
யோசிச்சாலே திலுவாலே புச்சிதனியா. நம்ம வச்ச இப்படிதான் அடிக்கடி குறும்பு பண்ணிக்கிட்டே இருப்பாப்ல.
ஓகே,
ஏதாவது அது சரி நவீன், இவ்வளவு சொல்றியே, போன லோடுக்கு என்ன வாடகைன்னு சொன்னியாடா அப்படி கேட்பீங்க எல்லாரும். சொல்லிடுறேன். போனது வந்து சென்னையில இருந்து நம்ம கொச்சினுக்கு வந்த வாடகை வந்து 23 ரூபா. என்ன லோடுன்னு கேட்டீங்கன்னா வீடியோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு சொல்லிடுறேன். போதை பத்தி, அப்புறம் வந்து இருக்கிற தீபம் என்ன அது, அப்புறம் இந்த பாய், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான இந்த ஊதுபத்திகள் அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு.
வீட்டுக்கு தேவையான பொருள்லாம்.
மொத்தமா எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னா ஃபாரின் துபாய்க்கு போதாமா. அது கண்டெய்னர்ல ஏத்துனாங்க. அதில் நடந்த ஒரு காமெடி என்ன தெரியுங்களா, நாங்க போறோம், அப்போதான் அதுக்கு முன்னாலே ஒரு வண்டி போயிருச்சு. நான் ஏபிடின்னு ஒரு வண்டி காமிச்சிருப்பேன். அது வந்து ஏபிடி பார்சல் சர்வீஸ் அவங்களோட வண்டி கிடையாது. இவரது தனியா ஆமி பேர்ல போயிட்டு இருந்தாரு. அந்த ஓனர் கம் டிரைவர் அவரு. அவரை போய் அதுக்கப்புறம் தான் கேட்டா, ஆனா இது அவங்க உங்க கம்பெனில எத்தனை வண்டி நான் ஓடுது அப்படின்ட்டு. தம்பி ஒரே வண்டி தான்ப்பா அப்படின்னு. ஆனா என்னன்னா சொல்றீங்க, ஏபிடி பார்சல் சர்வீஸ் தானா? தம்பி இது அவங்க சொந்த வண்டிப்பா அப்படிங்கிறாரு. ஐயோ ஆனா சாரி, நான் தெரியாம நான் ஏபிடி கம்பெனி வண்டி நினைச்சிட்டேனா. இல்லப்பா அது எந்த சாமி, அதை நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன் அப்படின்னாங்க. ஓ ஓகே ஓகேண்ணா அப்படின்ட்டு. என்னன்னா ஃபர்ஸ்ட் இறங்கணும் நம்ம கிடையாது, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார்ல, அவர் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அந்த வண்டின்னாங்க. ஃபர்ஸ்ட் அப்படிதான் சொன்னாங்க, ரெண்டாவது அந்த வண்டிங்க அப்படின்ட்டு. லோடு இறக்குற நாங்க என்ன நினைச்சா, டே என்னடா இப்படி சொல்லிட்டாங்க, ஐயோ நம்ம சீக்கிரம் இறக்க முடியாது போல. அப்ப வேற லோடு செட் ஆயிருச்சு. நான் சொன்னேன்ல அந்த கோயம்புத்தூருக்கு ஒரு லோடு, அந்த லோடு செட் ஆயிருச்சு. ஐயோ சீக்கிரம் இறக்கி விட்டாங்கன்னா லோடுக்கு போயிடலாம் அப்படின்னு நாங்க ஒரு கணிப்புல இருந்தோம். அப்புறமா நம்மள இறக்க மாட்டேன்னாங்க. அப்புறமா லோடு மேன் இல்லைங்க அந்த வண்டி இறக்கி விட்டுலாங்க அப்படின்னாங்க. அப்பா சொன்ன உடனே சரி ஓகே சரி நிறுத்துங்க அப்படின்னாங்க. டப்புன்னு இறக்கி விட்டா ஒரு 2 மணி நேரத்துல இறக்கிட்டாங்க. உடனே இது இல்லடா ஒன்னும் போனோம். லோடு இறக்கிட்டு உடனே வந்து டேய் அதுக்குள்ள மறந்துட்டா கட் பண்ணிட்டு மேப்பை பாரு. வீடியோ எடுத்துக்கிட்டே தான் இது ஒரு பிரச்சனைப்பா. காய்ஸ் இங்க பாருங்க, கூகுள் மேப்பை நம்பி வந்து எங்களை பயங்கரமா செஞ்சு விட்டுருச்சுப்பா. ஊருக்குள்ள வண்டி போயிடுது. இது பொள்ளாச்சி ரோடே கிடையாது, பொள்ளாச்சி ரோடு இதுதான் சொல்லி காமிச்சிருச்சு. கரெக்டா ஒரு வண்டி போற அளவுக்கு தான் பாசிங்க. நம்ம ஒரு வண்டி தான் போயிட்டு இருக்கு, எல்லாம் சின்ன சின்ன வண்டி தான் இருக்குது, காரு பைக்குன்னு. இங்க பாருங்க ரோட கூகுள் மேப்பை நம்பி போலா போலான்னு போய் கடைசியில 2 சம்பவம் நடந்து போச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பாலத்துக்கு கீழே லெஃப்ட் திரும்ப சொல்லிச்சு. நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துக்கிட்டே நான் நேரா வந்துட்டேன். போயிட்டு மறுபடியும் யூட்டர்ன் பண்ணிட்டு வந்தோம்ல, யூட்டர்ன் பண்ணிட்டு நேரா போயிட்டு அந்த பாலம் இல்லாம மேப்பை நம்பி அடுத்த பாலம் அடுத்த இடத்துக்கு காமிச்சிச்சு. அது சின்ன ரோடு, ரொம்ப சின்னதா ரோடு, லெஃப்ட்ல திரும்புற மாதிரி. சரி இது இல்லைன்னு மறுபடியும் கிட்டத்தட்ட ஒரு பாலத்துல திரும்புறதுக்கு 2 தடவை திருப்பிட்டு வந்துட்டோம். அதுக்குள்ள கரெக்டா திரும்பிட்டோம். அந்த பாலத்துல இருந்து திரும்பி இங்க பாருங்க, சின்ன ரோடா தான் இருக்கு. இப்ப இங்க பரவாயில்ல, இங்க ரோடு ஓரளவுக்கு பெருசா இருக்கு. அந்த ரோட்ல நம்ம என்ன காமிச்சோம் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப சின்னது, சிட்டிக்குள்ள போகுது, ஓட்டவே முடியல. ஓட்ட முடியலன்றத வண்டி அந்த அளவுக்கு கரெக்டாகவே போகல. ஏன்னா நம்ம பெரிய வண்டினா நம்ம ஒரு வண்டி தான் போகுது, எல்லாமே பைக்கு காரு இதுதான் வருது. எல்லாரும் ஒரு மாதிரியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா அவன் இதெல்லாம் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி. சரி ரைட்டு, அதனால தயவு செஞ்சு கூகுள் மேப்பை நம்பலாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு லோக்கல் யாராவது கேட்டுக்குங்க, ஒரு தடவை கேட்டு கூட போய்க்குங்க, அதான் பெஸ்ட்டு. அப்புறம் நாங்கள் ஆட்டோக்காரரை கேட்டோம், அவர் கேட்டதுக்கு இது ஒரு மாதிரி பேசினாரு. சரி இதில் நேராக போங்க பொள்ளாச்சி போயிடலாம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு, அப்படியே வர வர அங்கே ரோடு கொஞ்சம் சின்ன, ரொம்ப சின்ன சுகராக இருந்துச்சு. இங்கே அப்படியே வர வர கொஞ்சம் பெருசாயிருச்சு. பொள்ளாச்சி எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா கரெக்டாக 35டா இன்னொரு 25 கிலோமீட்டர் இருக்குது நம்ம பொள்ளாச்சிக்கு. ஆனால் நம்ம பொள்ளாச்சி போக போறது இல்லை. எங்க தெரியுமா போறோம்? அதுக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாலே எங்க போறோம்னா ஆனைமலை போறோம். எதுக்கு நவீன் ஆனைமலை அப்படின்னா, நம்ம அஜித்தோட நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் அஜித் தான். அவரை பார்த்துட்டு அப்படியே நம்ம அங்கேயே நைட்டு பார்க்கிங் இருக்கு, சரி அப்படியே அங்கேயே நிறுத்திட்டு நம்ம காலையில எடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு நிறுத்திட்டோம். ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு, டேய் இன்னுமாடா வரீங்க இன்னுமாடா வரீங்க அப்படின்னாரு. ஏயா நீ வேற, நாங்களே ரூட்டை மாத்தி போய் தெரியாம ரூட்ல சுத்திட்டு இருக்கிறோம், எவ்வளவு சொல்கிறோம் இருக்குன்னு. ஆனா இதுல எந்த பெரிய வெஹிக்கிளும் வரதில்லை. நான் 1-2 வண்டி பார்த்தோம் அவ்வளவுதான். தோஸ்த் போஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி 2 வண்டி பார்த்தோம் அவ்வளவுதான். அதை விட எல்லாமே காரு பைக் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இது எந்த ரூட்டுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் சொல்லிடுறேன். நீங்க பொள்ளாச்சி வரணும்னு நினைச்சீங்கன்னா அந்தாட்டிருந்து கொச்சினோ திருச்சூரோ அப்படின்னு வர மாதிரி இருந்துச்சுன்னா சித்தூர் ரோட்ல திரும்புறாதீங்க. அந்த பாலத்துக்குள்ள சித்தூர் ரோட்ல ரைட்ல போட்டிருக்கோம், அந்த ரோட்ல திரும்பிடாதீங்க. கூகுள் மேப் அதில் தான் காட்டும். அது அந்த ரோட்ல திரும்பினீங்கன்னா இந்த மாதிரி சொகுரா இருக்கும். இந்த ரோட்டு தான் அது. அதனால தெரிஞ்சுங்க. முன்னால அந்தாட்ட ரோடு இருக்கும் பாலத்துக்கு கீழே, ரெண்டுமே பாலத்துக்கு கீழே தான் போவோம். ஆனா அந்த ரோடு தான் இப்போ கரெக்டு. அதுல நாங்கள் போன ட்ரிப் வந்தோம் பார்த்தீங்களா, அந்த ரோடு தான் அது. அது வந்து கரெக்டா இருக்கும். ரோடு லாரி பாஸ் ஆகிற அளவுக்கு கரெக்டா இருக்கும். ஆனா இந்த ரோடு இது காரு பாஸ் ஆகிற அளவுக்கு இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா வாங்க. இப்போ நாம பார்டர் வந்தாச்சு, அதாவது தமிழ்நாடு செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக பொள்ளாச்சிக்கு இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கு. ஆனால் பொள்ளாச்சிக்கு முன்னாலே நம்ம திரும்பிடுவோம். ரோடுக்கு ஜாயிண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு அப்பாடா வந்துட்டு விட நம்ம ரோட்டுக்கு அப்படின்னு ஆகி போச்சு. ஏன்னா பார்டருக்கு முன்னால அந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது. நம்ம தமிழ்நாடு பார்டர் இருக்குல்ல, அதுக்கு முன்னால ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது. அது வந்து ரைட்ல திரும்பினா நேரா இந்த ரோடு நம்ம நார்மல் ரோடுக்கு வந்துடும். அப்போ வந்தாச்சு. இன்னொரு 12 கிலோமீட்டர் நம்ம அந்த கரெக்டா அந்த பேமெண்ட் சாரி பார்க்கிங் நேரா பார்க்கிங் போறோம், வண்டியை நிறுத்துறோம். சாப்பாடு சொல்லியாச்சு அவர்கிட்ட, அவர் வாங்கி வச்சிருந்தாரு. கப்புன்னு சாப்பிட்டு குப்புன்னு படுத்துட வேண்டியதான். டைம் வந்து பாத்தீங்கன்னா 8:30 ஆகுது. போயிட்டு ஒரு எப்படி ஒரு 9 மணி சாப்பிட்டு ஒரு 10 மணிக்கு படுத்தோம்னா காலைல ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு, சமையல் செஞ்சிடலாம். சமையல் செய்யலான்னு பார்த்தோம், ஆனா வந்து இங்கே டைம் ஆகி போச்சு. சரி அவர் வேற வாங்கி வைக்கிறேன்னாரு. சரி ஓகே ப்ரோ வாங்கி வைங்க அப்படின்ட்டு. எங்க ஏரியா உள்ள வராதே, நம்ம என்னதான் கேரளால ஓட்டினாலும் நம்ம ஊர்ல ஓட்டினாதான்ப்பா நமக்கே ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம அந்த ரொம்ப நாள் கழிச்சு வரோம்ல, அது ஒண்ணு. இன்னொன்னு நம்ம ஊர்ல ஓட்டினா ஒரு கெத்து. என்னடா கெத்து அப்படின்னு நினைப்பீங்க, சும்மா ஒரு காமெடி. தாவாளம் பிரிவு.
ஓகே காய்ஸ், நான் மிச்சதை நான் அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, மணி வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி ஆயிருச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஆனைமலையில் இருக்கிற பார்க்கிங் வந்துட்டோம். பார்க்கிங் வந்து இதுதான். நம்ம அஜித் போயிருக்கான் பாருங்க. பார்க்கிங் வந்து இந்தாட்டம் இருக்குது. அவன் கேட்க போயிருக்கான், அது வேணுன்ட்டு. சரி போய் கேட்டு இதான் எனக்கு தெரிஞ்சு அந்த பங்கு இருக்கு பார்த்தீங்களா, பங்கு பின்னாடி வண்டியெல்லாம் நிற்கிது, அங்கே தான் பார்க்கிங் நினைக்கிறேன். அவர் அந்த நண்பர் ஃபோன் பண்ணால் எடுக்கல. சரி அவன் பார்த்துட்டு வர போயிருக்கான். மணி போய் சாப்பிட்டு ஒன்றும் வாங்கலை எதுவும். ஸோ ஏன்டா உளற நவீன், அந்த ரோடு பார்த்ததுலேருந்துங்க ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக அந்த ரோடு இருந்துச்சா ஓட்டிட்டு இருந்தாட்ட வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக சேஃபாக வந்துட்டோம். இருந்தாலும் ஒரு இது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. போய் சாப்பிட்டு நேராக படுத்து தூங்க வேண்டியதான். காலையில் ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சு வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு அப்படியே சமையல் செஞ்சு, முதல்ல சமையல் செஞ்சிடணும், அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான்.
மச்சான் எதுக்கு உப்பு? ஏய் சொத்தப்பல்ல வந்துருச்சு. காய்ஸ், தயவுசெய்து ஏதாவது இனிப்போ அல்லது ஏதாவது தூங்கும் போது தயவுசெய்து பல்லில் வைக்கிற மாதிரி படுக்காதீங்க. க்ளீன் மட்டும் படுங்க. இல்லைன்னா இவனை மாதிரி இப்படி தான் நினச்சி அமத்தில் உட்காந்து வைக்கணும். மணி 12 மணி ஆகுது. பல்லு வலி தாங்க முடியலன்னு கணத்துலேயே கை வச்சுட்டு உட்காந்துதான். சரி உப்பு வைடா பல்லில், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். வச்சிட்டு இருக்கான். அப்படியே கொஞ்ச நேரம் முழுங்காத, உப்பை முழுங்கிறாத, பல்லில் நிற்க வை.